YouTube shoot, Insta shoot, series, movies day and night shoot பண்ணி பயங்கர back pain, neck pain and leg pain. அதுக்காக என் ஃப்ரெண்ட் சஜஸ்ட் பண்ணது தான் டாக்டர் ஜெயகர் ஆயுர்வேதிக் கிளினிக் மந்தவெளியில இருக்கு. இது சூப்பர் ரிசல்ட் தரும்னு சொல்லியிருக்கா, போய் பார்க்கலாம்.
வாங்க. வணக்கம்.
இது எனக்கு நெக் பெயின், பேக் பெயின் எடுத்துட்டு வந்திருக்கேன்.
ஆ
எப்படி ஃபர்ஸ்ட் கன்சல்டேஷன் எடுத்துட்டு ஓ வேற என்னென்ன ப்ராப்ளம்ஸ்லாம்?
ஆ பார்க்கலாம் சார். ஆ எல்லாமே பார்ப்பாங்க ஆயுர்வேதிக்கோட இதில் chiropractic sir.
Okay, chiropractic. Okay, hello doctor,
Yes madam.
என்னோட ஃப்ரெண்டு ரெஃபர் பண்ணாங்க. எனக்கு வந்து இந்த ஷோல்டர், நெக்கு இது இந்த பெயின் நிறைய இருக்குது இந்த இடத்துல, and leg pain, knee pain ரொம்ப நின்றுட்டு இருக்கிறதுனால இதுக்கு என்ன மாதிரி ட்ரீட்மெண்ட் பண்ணணும்?
உங்களுக்கு வந்து we are going to treat first chiro. கைரோனா உங்களுக்கு வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிவிட்டு அப்புறமா வந்து ayurveda ட்ரீட்மெண்ட் கொடுப்போம். ஸோ கைரோ பண்ணும்போது உங்களுக்கு வந்து எயிட்டி டு நைன்ட்டி பர்சன்ட் உங்களோட பெயின் வந்து உடனே இமீடியட்டாக ரெடியூஸ் ஆகிடும். ஸோ அந்த பெயின் ரிடியூஸ் ஆனால் அதை வந்து மெயின்டைன் பண்ணுறதுக்கு சில எக்ஸசைஸ் ப்ளஸ் ட்ரீட்மெண்ட்ஸ் ப்ரொசீஜர்ஸ் சொல்லுவோம். ஸோ அதை ஃபாலோ பண்ணும்போது உங்களுக்கு வந்து நல்லாவே வந்து ரிசல்ட் கொடுக்கும்.
ஸோ இப்போது கைரோ பண்ணால் எனக்கு இமீடியட்டாக இங்கே ரிலீஃப் இருக்குமா? ட்ரீட்மெண்ட் முடிக்கும் போதே எனக்கு ரிலீஃப் இருக்கும்.
கண்டிப்பாக உடனே கைரோ பண்ணால் உங்களுக்கு இமீடியட் ரிசல்ட் கிடைக்கும். கைரோன்றது வந்து உங்களுக்கு அட்ஜஸ்ட்மெண்ட். எப்போது நம்ம வந்து நடக்கும்போதோ இல்லை வண்டியில் போகும்போதோ வந்து ஒரு சின்ன பள்ளம் அந்த மாதிரி இருக்கும்போது என்ன ஆகும்னா நம்ம போன் வந்து அலைன்மெண்ட் லைட்டாக கொஞ்சம் கொஞ்சம் சேஞ்ச் ஆகும். ஸோ வந்து சில பெயின்ஸ் வந்து நமக்கு வரும். ஸோ அந்த பெயின்ஸை வந்து போனை வந்து திருப்பி அலைன் பண்ணி கரெக்டாக வைக்கும்போது அந்த பெயின்ஸ் வந்து இமீடியட்டாக ரிலீவ் ஆகும். கரெக்டான பொசிஷன் அந்த போன் போகும்போது உங்களுக்கு வந்து பெயின் கண்டிப்பாக ரிலீஃப் ஆகும். ஸோ வந்து உங்களுக்கு இம்மீடியட் ரிலீஃப் வந்து கண்டிப்பாக கிடைக்கும்.
அண்ட் இன்னொன்று நான் உங்ககிட்ட கேட்கணும்னு நினச்சேன். என்னோட இப்போ எல்டர்ஸ்க்கு, இப்போ அம்மா அப்பாக்கெலாம் ட்ரீட்மெண்ட் அவங்க அவங்களுக்கும் இது ஐடியலா இந்த மாதிரி கைரோ அவங்களுக்கு சேஃபா?
எல்டர்ஸ்க்கு பண்ணலாம். பண்ணும்போது பண்ணுறதுக்கு முன்னாடி they want to take x-rays or M R Is, something bone marrow. So இதெல்லாம் நம்ம எடுக்கும்போது என்ன ஆகும்னா உங்களுக்கு வந்து அந்த போனோட டென்சிட்டி அதெல்லாம் பார்த்துட்டு நம்ம வந்து பண்ணும்போது ஈஸியாக இருக்கும். ஸோ if அந்த போன் வந்து ரொம்ப சாஃப்டாகவோ பிரிட்டிலாவோ இருக்கும்போது என்ன ஆகும்னா நம்மளோட அந்த போன் வந்து கிராக் ஆகிறதுக்கான சான்ஸ் உண்டு. ஸோ அந்த கிராக் ஆகாமல் இருக்கிறதுக்கு வந்து நம்ம இதெல்லாம் வந்து பார்க்குறது ரொம்ப நல்லது.
ஓகே, இப்போ அவங்களுக்கு இந்த மாதிரி ஜாயிண்ட் பெயின், நீ பெயின்லாம் நிறைய பெரியவங்களுக்கு இன்னும் நிறைய வருது இல்லையா? அதுக்கு அப்போ எந்த மாதிரி கைரோ இல்லைன்னா வேற என்ன ட்ரீட்மெண்ட் சேஃபா இருக்கும்?
எல்டர்ஸ்க்கு வந்து நம்ம ayurveda ட்ரீட்மெண்ட்டே கொடுத்துடலாம். ஸோ ayurveda ட்ரீட்மெண்ட் வந்து எங்களோட மெயின் இது. நாங்கள் வந்து ayurveda டாக்டர்ஸ்னால ஸோ ஆயுர்வேதாவில் வந்து நிறைய ட்ரீட்மெண்ட்ஸ் இருக்குது எல்டர்ஸ் கொடுக்குறது.
ஓகே.
மெயினாக வந்து எங்களோட மெயின் இது பார்த்தீங்கனாலே வந்து ரீஹெபிலிட்டேஷன் சொல்லுவோம். ஸோ ரீஹெபிலிட்டேஷன் போது உங்களுக்கு வந்து எல்டர்ஸ் வந்து பெயின் இல்லாமல் லைஃப்பை லீட் பண்ணுறதுக்கான ஒரு இதுதான். ஸோ அவங்களுக்கு எந்த விதமான பெயினாக இருந்தாலும் வந்து ரிலீஃப் ஆகும். ஸோ ஆயுர்வேதாவில் பார்த்தீங்கன்னா அபியங்கம் இருக்குது, ஷிரோதாரா இருக்குது, இந்த மாதிரி வஸ்தீஸ். ஸோ நிறைய ட்ரீட்மெண்ட் வந்து நம்ம ஆயுர்வேதாவில் கொடுத்து அவங்கள வந்து கண்டிப்பாக வந்து இமீடியட் ப்ளஸ் லாங் டேர்ம் அவங்களுக்கு வந்து நல்லா ட்ரீட்மெண்ட் பண்ணலாம்.
கேட்பாங்க. இது வந்து நிறைய
ஆஹா.
மெயினாக வந்து ஆயுர்வேதத்தில் வந்து பிழிச்சல் பண்ணுவோம். பிழிச்சல் பண்ணும்போது அவங்களுக்கு வந்து நம்ம ஓல்டேஜில் வந்து ரொம்ப ட்ரை ஆகிடும். ஸோ போன்ஸ்லாம் வந்து அவங்களால மூவ் பண்ண முடியாது, அங்கங்கே வந்து ஸ்டக்காகி நிற்கும். ஸோ அவங்க வந்து கையை
மெடிசன்ஸ் இருக்குது எங்களோட.
ம்.
மடக்கும் போது நீட்டும் போதெல்லாம் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஸோ நம்ம வந்து ஆயில் ஃபுல்லாக பிழிச்சல் பண்ணும்போது அந்த வந்து ஜாயின்ஸ்லாம் வந்து லூப்ரிகேட் ஆகி நல்லா லூஸ் ஆகும். ஸோ அவங்களால ஃப்ரீயாக மூவ் பண்ண முடியும். நடக்கும்போதும் அந்த ஃபீலிங் இருக்காது, ஹெவினஸ் இருக்காது. இந்த மாதிரி நிறையா வந்து இந்த பிழிச்சல் ட்ரீட்மெண்ட்லேயும் வஸ்தி ட்ரீட்மெண்ட்லேயும் அவங்களுக்கு வந்து நல்ல ரிலீஃப் கிடைக்கும்.
ஓ.
ஆயுர்வேதான்றது இந்தியன் மெடிசன்னால உங்களுக்கு வந்து எல்லா விதமான ட்ரீட்மெண்ட்டும் எங்களால் மேக்ஸிமம் நாங்கள் வந்து போன் அண்ட் ஜாயின்ஸ் அந்த மாதிரி இதில் வந்து எக்ஸ்பர்ட்டாக இருப்போம். ஸோ எங்களுக்கு வந்து நிறைய இந்த சர்ஜரிஸ் சர்ஜரிஸ் போகாமல் நம்ம பண்ணணும் அப்படின்னா எங்களுக்கு வந்து ayurveda ட்ரீட்மெண்ட் வந்து பெஸ்ட்டு தெரப்பி. ஸோ முன்னாடியே வந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு வந்து நல்லா பண்ணி சர்ஜரி போகாத லெவலில் நம்ம வந்து பண்ணலாம்.
ayurveda வந்து இந்தியன் மெடிசின். ஆயுர்வேதாக்கு எல்லா ப்ராப்ளம்ஸ்க்குமே சொல்யூஷன் இருக்கா? இப்போ இப்போ சுகர், பிபி அதுக்கெல்லாம் கூட சொல்யூஷன்ஸ் இருக்கு?
இதில் வந்து ஆயுர்வேதாவில் வந்து சுகருக்கு, பிபிக்கெல்லாம் வந்து நிறைய மெடிசன்ஸ், நல்ல மெடிசன்ஸ் இருக்குது ப்ராப்பராக எடுத்தாங்கன்னா. ஸோ எங்களை பொறுத்த வரைக்கும், எங்கள் கிளினிக்கை பொறுத்த வரைக்கும் சுகருக்கான மெடிசன்ஸ் நாங்கள் வந்து நாங்களே எங்களோட ஓன் ப்ரிப்ரேஷனில் பண்ணித்தரோம். ஸோ அந்த ஓன் ப்ரிப்ரேஷனில் பண்ணி தரும்போது ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் இருக்குது.
ஓகே.
அதை வந்து நாங்கள் பார்த்து பார்த்து ஒரு ஒரு பேஷண்ட்டுக்கு வந்து என்னென்ன ஃபீட்பேக் கொடுக்குறாங்களோ அதை வச்சு அந்த மெடிசனை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அதை வந்து மெருகேற்றி ப்ராப்பராக வந்து ஒர்க் ஆகிற மாதிரி பண்ணித்தரோம்.
ம். ஒவ்வொருத்தரோட பாடியும் எப்படி ரியாக்ட் பண்ணுதுன்னு பார்த்து அதுக்கேற்ற மாதிரி கஸ்டமைஸ் பண்ணுவீங்கன்னு சொல்றீங்க.
கஸ்டமைஸ் அதே மாதிரி நாங்கள் மெடிசன்ஸ் கொடுக்கும்போதே வந்து உங்களோட ப்ளட் டெஸ்ட் எடுத்துகிட்டு வந்து அதுக்கு ஏற்ற மாதிரி அவங்களுக்கு வந்து மெடிசன் கொடுக்குறது தான் எங்களோட ஸ்பெஷாலிட்டி.
ஓகே ஓகே ஓகே
எங்களோட மெடிசன்ஸ் வந்து கஸ்டமைஸ்டு மெடிசன் மேடம். நாங்கள் வந்து எங்கள் மெடிசன்ஸ் கொடுக்கும்போதே வந்து அவங்க என்னென்ன அலோபதி மெடிசன் சாப்பிட்றாங்கன்னு கேட்டுப்போம். அதுக்கேற்ற மாதிரி தான் நாங்கள் வந்து எங்கள் மெடிசன்ஸை கொடுப்போம். மெயினாக வந்து நாங்கள் வந்து அலோபதி மெடிசன்ஸை வந்து நிறுத்த சொல்ல மாட்டோம், அவங்க வந்து கண்டினியூ பண்ண சொல்லுவோம். அதே மாதிரி வந்து எங்கள் மெடிசன்ஸ் கொடுக்கும்போது சுகர் லெவல் வந்து செக் பண்ணிகிட்டே இருக்க சொல்லுவோம். ப்ராப்பராக சுகர் வந்து கம்மியானவுடனே இமீடியட்டாக போய் அவங்க எந்த டாக்டர் வந்து மெடிசன் ப்ரிஸ்கிரைப் பண்ணாங்களோ அந்த டாக்டர்கிட்ட போய் அவங்களோட ரிப்போர்ட்டை கொடுத்து அந்த டாக்டரே வந்து அவங்களுக்கு அந்த அலோபதி மெடிசன்ஸை வந்து எவ்வளோ கம்மி பண்ண முடியும், எவ்வளோ கம்மி பண்ணால் நல்லதுன்னு சொல்லி அவங்களுக்கு தான் தெரியும். ஏன்னா நாங்கள் ப்ரிஸ்கிரைப் பண்ணலை, அதனால் அதை வந்து நாங்கள் அலோபதி மெடிசன்ஸ் எதுவுமே நாங்கள் சொல்ல மாட்டோம். எந்த டாக்டரோ அந்த டாக்டர்கிட்ட அவங்களே செக் பண்ணிக்கலாம். ஸோ மிச்சப்படி எங்களோட மெடிசன்ஸ் இருக்குது இல்லைங்களா, அதை வந்து நாங்கள் வந்து கண்டினியூஸாக கொடுத்துட்ருக்கோம். எங்களோட மெடிசன்ஸ் வந்து ஃபுல்லாகவே ஃபுட்டில் பண்ணது, ஜீரகம், வெந்தயம் இந்த மாதிரி போட்டு தான் நாங்கள் பண்ணியிருக்கோம். அதனால் வந்து எவ்வளோ நாள் சாப்பிட்டாலுமே எந்த பிரச்சனையுமே வராது. அதே மாதிரி அந்த அலோபதி மெடிசன்ஸ்க்கும் எங்களுக்கும் ஒரு ஹாஃப் அன் ஹவர் கேப் விட்டு சாப்பிட சொல்லுவோம். ஸோ நோ ரியாக்ஷன் இருக்காது. அதனால் எங்களுக்கு எந்த வித பிரச்சனையும் இல்லாமல் எங்களோட மெடிசனையும் அலோபதி மெடிசனையும் பேரலாக கொண்டு போகிறதுல எங்கள் கிளினிக் வந்து பெஸ்ட் கிளினிக்.
ஓகே, இப்போ இந்த ட்ரீட்மெண்ட்டை நீங்கள் இதுக்கு முன்னாடி அந்த பிழிச்சல் அந்த ட்ரீட்மெண்ட்லாம் சொன்னீங்க இல்லையா, அது வந்து எவ்வளோ தடவை எவ்வளோ தடவை அந்த ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கணும், அந்த ட்ரீட்மெண்ட் பற்றி கொஞ்சம் டீட்டெயில்ஸ்.
பிழிச்சல் சொன்னேன்ல, அந்த பிழிச்சல் வந்து நம்ம பண்ணும்போது என்னென்னா மேடம், ஃபஸ்ட்டு வந்து ஆயிலை வந்து நல்லா ஹீட் பண்ணி தேவையான அளவு ஹீட் பண்ணிவிட்டு நம்ம உடம்புல வந்து ஃபஸ்ட்டு அவங்களுக்கு வந்து அந்த ஒரு சொட்டு வந்து அவங்க உடம்புல வைப்போம். அந்த ஹீட் வந்து அவங்களுக்கு போதுமாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு சின்னதாக வந்து ஒரு இது வச்சு அந்த உடம்புல வந்து எண்ணெயை விடுவோம். ஃபுல்லாகவே விட்டுட்டு தேய்ப்போம். இதுதான் வந்து பிழிச்சல். எண்ணெய் உடம்பு ஃபுல்லாக தேய்ப்போம்.
ஓ ஓகே.
அபியங்கம்ன்றது வந்து கொஞ்சம் எண்ணெய் எடுத்து உடம்புல வந்து தடவி விடுறது, இது வந்து எண்ணெயை விடுறது. ஸோ இதுக்கு அதுக்கும் வந்து வித்தியாசம் இருக்குது. ஸோ இது வந்து எண்ணெய் வந்து நிறைய விட்டு பண்ணும்போது உங்களுக்கு வந்து இந்த வாத வியாதிஸ் அதில் வந்து ரொம்ப பெஸ்ட்டு மெடிசன், பெஸ்ட்டு ட்ரீட்மெண்ட் அப்படின்றபோது நமக்கு வந்து இந்த பிழிச்சல் இருக்கும். ஸோ பாடிக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் வந்து எண்ணெய் செலக்ட் பண்ணுவோம். ஓ குண்டாக இருக்கிறவங்களுக்கு எண்ணெயும் ஒல்லியாக இருக்கிறவங்களுக்கு எண்ணெயும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி செலக்ட் பண்ணும்போது அவங்களுக்கு வந்து நல்லாவே ஹெல்ப் பண்ணும் அந்த ட்ரீட்மெண்ட்டு. மேடம்,
பிழிச்சல், அபியங்கம் இதெல்லாமே ஒரு பேக்கேஜ்ல வருமா?
இது பேக்கேஜே கிடையாது.
ஆ
எல்லா ட்ரீட்மெண்ட்டுமே எப்படி பண்ணுவோம்னா ஒரு கஸ்டமைஸ்டு ட்ரீட்மெண்ட். இது வந்து செவன் டேஸ், டென் டேஸ் இல்லை டுவெல் டேஸ், இதுதான் வந்து நம்ம ட்ரீட்மெண்ட் ஷெட்யூல். அந்த seven days, ten days, twelve டேஸ்ன்னு இருக்கும்போது அந்த ஏற்ற மாதிரி அவங்களுக்கு வந்து ஷெட்யூல் போட்டுருவோம். ஃபஸ்ட்டு டூ டேஸ் வந்து உத்வர்த்தனம் பண்ணுவோம், அதுக்கு வந்து அப் அபியங்கம் பண்ணுவோம், அப்புறம் வந்து வஸ்தி கொடுப்போம். நடுவில் வஸ்தியில் வந்து நாங்கள் வந்து வஸ்தி கொடுக்கும்போது வந்து ஒரு நாள் வந்து சின்ன வஸ்தியாக இருக்கும், ஒரு நாள் பெரிய வஸ்தியாக இருக்கும். ஸோ நாங்கள் வந்து அதுக்கு முன்னாடியே ஃபுட்டு வந்து ஃபுட் பேட்டர்ன் சொல்லிடுவோம். இன்றைக்கி வந்து கஞ்சி கொண்டு வந்துருங்க அப்படின்னு சொல்லி ட்ரீட்மெண்ட் முடிச்சுட்டு கஞ்சி சாப்பிட்டு அதுக்கப்புறம் வஸ்தி கொடுப்போம். ஸோ இந்த மாதிரி எல்லாமே நாங்கள் வந்து சொல்லிடுவோம். ஃபுட்டு என்ன சாப்பிட்ணும், ட்ரீட்மெண்ட் எடுக்கும்போது நாங்கள் சொல்கிற ஃபுட்டு மட்டும்தான் எடுக்கணும். ஸோ ட்ரீட்மெண்ட் முடிஞ்சு கொஞ்சம் நாளைக்கு வந்து என்னென்ன ஃபுட்டு எடுக்கணும், எப்படி இருக்கணுன்றது எல்லாமே சொல்லிக் கொடுக்கும்போது அவங்க அதை ஃபாலோ பண்ணாங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் வந்து கண்டிப்பாக இருக்கும்.
சார், இந்த டுவெல் டேஸ் ட்ரீட்மெண்ட் சொன்னீங்க இல்லையா, அது டுவெல் டேஸ்க்கு டெய்லி இங்கே வர மாதிரி இருக்குமா?
டெய்லி டென் டேஸ் சொல்கிறோம் இல்லைங்களா, டெய்லி வந்து ட்ரீட்மெண்ட் வந்து டென் டேஸ் நடக்கும். ஒன் ஹவர் வந்து இங்கே வரணும். ஒன் ஹவர் இங்கே வந்துட்டிங்கன்னா ஒன் ஹவருக்கான ஷெட்யூல் வந்து உங்களுக்கு ஃபஸ்ட்டு வந்து அபியங்கம் பண்ணுவோம். அந்த மாதிரி வந்து ட்ரீட்மெண்ட் வந்து முடிச்சுட்டு இங்கேயே குளிச்சுட்டு சில ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஃபுட்டெல்லாம் எடுத்துகிட்டு வர சொல்லுவோம். சாப்பிட்டுட்டு போகிற மாதிரி ஒன் ஹவர் டெய்லி அந்த பத்து நாளைக்கு ஒன் ஹவர் வந்து இங்கே ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்கும் மேடம். அதுக்கு அந்த தேவையான எல்லாமே நாங்கள் வந்து பண்ணிவிடுவோம். ஸோ உங்களுக்கு வந்து இங்கே வந்துட்டு இங்கே உங்களோட ட்ரெஸ் அந்த மாதிரி சேஞ்ச் பண்ண ட்ரெஸ்லாம் எடுத்துகிட்டு வந்து இங்கே குளிச்சுட்டு போகிற மாதிரி இருக்கும். எங்க ஒன் ஹவர் வந்து உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் முடிச்சுட்டு அந்த ஒன் ஹவரில் வந்து சில நாள் வந்து அபியங்கம் இருக்கும், சில நாள் பிழிச்சல் இருக்கும், சில நாள் வஸ்தி இருக்கும். உங்களுக்கு வர்மமும் இங்கேயே பண்ணுவோம். ஸோ வர்மம் பண்ணுவோம், கைரோ பண்ணுவோம். அதில் வந்து அலைன்மெண்ட், போன் அலைன்மெண்ட் இருக்குது, அதையும் பண்ணுவோம். ஸோ உங்களுக்கு தேவையானது வந்து இப்போ வந்து ஸ்கோலியோசிஸு நிறைய பேர் வந்து குனிஞ்சு வருவாங்க. இந்த சயாட்டிக்கா நர்வுக்கு வந்து அலைன்மெண்ட்டை மா இது பண்ணுவோம், ஸ்ட்ரெச் பண்ணி விடுவோம். ஸோ இந்த மாதிரி எல்லா ட்ரீட்மெண்ட்டுமே வந்து அந்த பதினஞ்சு டேஸ்க்குள்ளே உங்களுக்கு ஒரு ஷெட்யூல் போட்டு ஃபுல்லாகவே பண்ணி விடுவோம். அதில் வந்து எங்களுக்கு ஒரே ஒரு சின்னதாக நாங்கள் வந்து ஒரு சம்பிரதாயத்தை ஃபாலோ பண்ணோம். என்னென்னா ஃபஸ்ட்டு டேலேருந்து டென்த்து டே வரைக்கும் ஒரே ட்ரெஸ் அவங்க வந்து அந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு வரும்போது போட்டுட்டு வரணும். முடித்தோடனே அந்த ட்ரெஸ்ஸை வந்து அவங்களே வந்து வெளியில் தூக்கி போட்டுட்டு போங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இதை நாங்கள் ஃபாலோ பண்ணுறோம். அதனால் வந்து அவங்க தோஷம் வந்து அவங்கள விட்டு விலகி போகிற மாதிரி ஒரு சின்னதாக ஒரு சம்பிரதாயம்.
இப்போ இன்னொன்று நான் என்ன கேட்கணும்னா, இப்போ மெயினாக வந்து ஒரு ப்ராப்ளம் என்னன்னா ஸ்ட்ரெஸ்ஸு, ஸ்ட்ரெஸ் அண்ட் தூக்கமின்மை, இன்சோம்னியா, கஷ்டப்பட்டு தூக்கத்துக்கு தூங்குறதுக்கு கஷ்டப்படுறது. எல்லாருமே டுவெல் ஒன் ஆயிடுது தூங்குறதுக்கு, காலையில் அப்புறம் திரும்ப ஒர்க் பண்ண வேண்டியிருக்கு. அண்ட் எக்கச்சக்கமாக மென்டல் ப்ரெஷர், ஸ்ட்ரெஸ் இருக்குது. அதுக்கு என்ன மாதிரி ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம்?
ஸ்ட்ரெஸ்ஸுக்கும் ஸ்லீப்லெஸ்னஸ்க்கும் வந்து நல்ல மெடிசன்ஸ் எங்ககிட்ட இருக்குது மேடம். எங்ககிட்ட வந்து ஃபஸ்ட்டு மெடிசன்ஸ், ரெண்டாவது ட்ரீட்மெண்ட். மெடிசன்னு பார்த்தோன்னா வந்து எங்ககிட்ட வந்து எஸ்எம்னு சொல்லி நாங்கள் பண்ணுறோம். ஸோ அந்த மெடிசன் வந்து பெஸ்ட்டு ரிசல்ட் கொடுக்கறதுக்கு. அதே மாதிரி ட்ரீட்மெண்ட் பண்ணும்போது உங்களுக்கு வந்து தாரா தாரா பண்ணும்போது உங்களுக்கு வந்து நல்ல சவுண்ட் ஸ்லீப் கிடைக்கும். உங்களுக்கு தாரா தான் வந்து ஆயுர்வேதத்தில் வந்து ஸ்ட்ரெஸ்ஸுக்கும் ஸ்லீப்னஸ்க்கும் சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த ட்ரீட்மெண்ட் வந்து இங்கே பெஸ்ட்டாக நாங்கள் பண்ணுறோம். அதே மாதிரி மெடிசன்னு பார்க்கும்போது இங்கே வந்து நிறைய பேர் வந்து எங்கெங்கேயோ ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்கேன் சார், எனக்கு தூக்கமே வரல, பட் ஆனால் இங்கே வந்து இந்த மெடிசன் சாப்பிடும்போது எங்களுக்கு தூக்கம் வருது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த மெடிசன் வந்து ரெகுலராக வாங்கிட்டு போகிறாங்க. ரெகுலராக வாங்கிட்டு போகும்போது அவங்களுக்கு அந்த பழக்கம் ஆகிடுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. இதை நிறுத்தினாலும் உங்களுக்கு ஒன்றும் ஆகாது, இது இல்லைனாலும் உங்களுக்கு வந்து எந்த விதமான சைடு எஃபெக்ட்டுமே இருக்காது. தாராளமாக எடுக்கலாம். எந்த நேரம் வேணும் வேணாம் அப்படின்னு சொன்னால் நிறுத்தலாம். இது கொஞ்ச நாள் போனோன்னா உங்களுக்கே பழக்கமாயிடும். எந்த மெடிசனுமே இல்லாமல் நீங்கள் தூங்குற மாதிரி உங்களுக்கு வந்து ஆகிடும். ஸோ அதனால் எந்த விதமான பயமுமே இல்லாமல் இங்கே வந்து உங்களுக்கு வந்து ஸ்லீப்புக்கும் சரி இதுக்கும் சரி நல்லாவே வந்து ட்ரீட்மெண்ட் இருக்குது. நீங்கள் தாராளமாக வந்து எடுத்துக்கலாம்.
உங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் எவ்வளோ சார்? எவ்வளோ இயர்ஸாக நீங்கள் பண்ணிட்டு?
ஸோ எனக்கு வந்து more than fifteen years experience இருக்குது. மெயினாக என்னோடய ஸ்டடீஸே வந்து ப்ரிப்பரேஷன் ஆஃப் மெடிசன்ஸ் தான். அதனால் வந்து எல்லா விதமான மெடிசன்ஸும் என்னை வந்து ப்ரிப்பேர் பண்ணவும் தெரியும். ஸோ அதை வந்து எப்படி வேலை பண்ணுதுன்றதும் தெரியும்னால எனக்கு வந்து மெடிசன்ஸ் ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்கறது ஒர்க் ஆகிறதுன்றது ஈஸியாக இருக்குது.
இப்போ இப்போ ஷிரோதாரா சொன்னீங்க, அப்புறம் அந்த எனி எனிமா மெத்தட் ட்ரீட்மெண்ட் சொன்னீங்க, அப்புறம் இன்னொரு ட்ரீட்மெண்ட்லாம் சொன்னீங்க இல்லையா? எல்லா ட்ரீட்மெண்ட்டுமே எல்லா எல்லாருக்குமே சூட் ஆகுமா? இல்லை அது ஒன்று நீங்கள் சொன்னீங்க அந்த மசாஜ் வந்து போன் டென்சிட்டி பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ட்ரீட்மெண்ட் சஜஸ்ட் பண்ணுவீங்க. ஷிரோதாரா அதெல்லாம் வந்து எல்லாருக்குமே சூட் ஆகுமா, இல்லை அதுவும் வந்து சூட் ஆகுதா இல்லையான்னு பார்த்துட்டு அந்த மாதிரி பண்ணுவோம்?
இல்லை, எந்த ட்ரீட்மெண்ட்டாக இருந்தாலுமே ஃபஸ்ட்டு வந்து நாடி பார்த்துட்டு அதுக்கப்புறமா தான் அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட்டு என்ன மாதிரி ட்ரீட்மெண்ட்டுன்னு சொல்லி ஷெட்யூல் போடுவோம். அதே மாதிரி அந்த ஷெட்யூல் போடும்போதே வந்து அவங்களுக்கு சிரோதாராவாக இருந்தாலும் சரி, வஸ்தியாக இருந்தாலும் சரி, எல்லாமே வந்து அவங்களோட பாடி கான்ஸ்டியூஷன் எப்போ நல்லா இருக்கா, இப்போ வந்து அவங்களுக்கு ஃபீவர் இருக்கா, கோல்டு இருக்கான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறமா தான் வந்து பண்ணுவோம். ஸோ கோல்டோ ஃபீவரோ ஏதாவது இருந்தால் அதுக்கேற்ற மாதிரி மெடிசன்ஸ் கொடுத்து அது சரியான பிறகு தான் வந்து ட்ரீட்மெண்ட்டே ஸ்டார்ட் பண்ணுவோம்.
ஆனால் இப்போ ஆல்ரெடி ரொம்ப சளி இருக்கவங்களுக்கு ஷிரோதாரா சூட் ஆகுமா?
சிரோதாரா வந்து சில பேருக்கு வந்து கோல்டு இருந்தால் கொடுக்க முடியாது. ஸோ கோல்டு இருக்கும்போது என்ன பண்ணுவோன்னா ஒரு டூ டேஸ் த்ரீ டேஸ் அவங்களுக்கு வந்து கோல்டான மெடிசன்ஸ் அதெல்லாம் கொடுத்து கோல்டு சரியாகி கொஞ்சம் அவங்க நார்மல் ஆன பிறகு தான் வந்து நாங்கள் வந்து சிரோதாரா வந்து ஸ்டார்ட் பண்ண முடியும். ஏன்னா வந்து ஆல்ரெடி சிரோதாரான்றது வந்து அவங்கள வந்து கோல்ட் நல்லா கூல் பண்ணக்கூடிய ஒரு ட்ரீட்மெண்ட்டு, பாடி ஹீட் எல்லாமே இறங்கும். ஸோ வந்து அவங்க கோல்டும் போது கொடுத்தோன்னா திருப்பி வந்து அவங்க கோல்டு அக்ரவேட் ஆகும், ஃபீவர் வந்துடும். ஸோ அதனால் அந்த டைமுக்கு கொடுக்க மாட்டோம். So three day four days கழிச்சு தான் கொடுப்போம்.
அப்புறம் இன்னொரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து உங்களோட அந்த லோகோவில் நான் பார்த்தேன், we promise to treat you like your own parents. So அது that is something that impressed me to come here. ஏன்னா ஆயுர்வேதிக் கிளினிக்ஸ் மசாஜ்னா எல்லாருக்கும் ஒரு சின்ன சின்ன ஒரு ஹெசிடேஷனும் இருக்கும். அண்ட் என்னோட ஃப்ரெண்ட் சஜஸ்ட் பண்ணதுனால அண்ட் இந்த லோகோ பார்த்துட்டு தான் நான் வந்தேன். இந்த லோகோ ஏன் சார் வச்சுருக்கீங்க?
எஸ் மேடம், இது வந்து நாங்கள் கிளினிக் ஆரம்பிக்கும் போதே வந்து இந்த ஒரு டேக்லைன் தான் போடணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். போட்டு ஏன் போட்டோம் அப்படின்னா, நமக்கு வந்து பேஷண்ட்ஸுன்றது வந்து ஒரு பேரண்ட்ஸ் மாதிரி தான். ஸோ அவங்கள வந்து நம்ம வீட்டில் யாராவது உடம்பு சரியில்லை அப்படின்னு சொன்னாங்கன்னா உடனே என்ன பண்ணுவோம், மருந்து சாப்பிட்டீங்களா, மருந்து வாங்கிட்டீங்களா, டாக்டர்கிட்ட போய் பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லி அவங்கள வந்து ரொம்ப கேர் எடுத்து பார்ப்போம். அப்பப்போ வந்து கஷாயம் போட்டு கொடுக்கறது, மருந்து கொடுக்கறது, இந்த மாதிரி கொடுப்போம். சேம் அதே கான்செப்ட் தான் எங்களுதும். அவங்க வந்து உடம்பு சரியில்லைன்னு வரும்போது அவங்களுக்கு ஒரு கேர் வேணும். அந்த கேரை வந்து எங்கள் கிளினிக்கில் வந்து நாங்கள் கொடுப்போம். நாங்கள் வந்து இப்போ பேஷண்ட் வந்துட்டு போனாங்கன்னா ரெண்டு நாளுக்கு ஒரு தடவை ஃபோன் பண்ணி நல்லா இருக்கீங்களா, மருந்து சாப்பிட்றீங்களா, கரெக்டாக சாப்பிட்றீங்களா, சாப்பாடெலாம் கரெக்டாக சாப்பிட்றீங்களான்னு சொல்லுவோம். இதே மாதிரி வந்து அவங்களும் வந்து எங்களுக்கு அந்த அளவுக்கு வந்து கேர் கொடுப்பாங்க. இப்போ நான் சொன்னேன் இல்லையா, ஒரு டென் டேஸ் ட்ரீட்மெண்ட் சொல்லி அந்த டென் டேஸுக்குள்ளே அவங்க வந்து எங்களோட ரொம்ப மிங்கிள் ஆகிட்டு எங்களுக்கு வந்து சில நிறைய பேர் வந்து அவங்க வீட்டிலேருந்து சமைச்சு கொண்டு வந்து, சார் இது நல்லா நல்லா சமைப்போம் சார், எனக்கு வந்து நீங்கள் உங்களுக்கு கொடுக்கணும்னு தோணுச்சு, இதை வந்து நீங்கள் சாப்பிடுங்கன்னு சொல்லி அந்த மாதிரி அன்பு வந்து நிறைய பரமாறி இருக்காங்க. ஸோ எங்களுக்கு வந்து இதுவே வந்து ஒரு பெரிய ஒரு விஷயமா இருக்கும். ஸோ அந்த டேக்லைனை வந்து கண்டிப்பாக வந்து எவ்வளோ பேஷண்ட்ஸுக்கு அன்பு கொடுக்க முடியுமோ அவ்வளோ கொடுப்போம். அவங்களும் திருப்பி கொடுக்கும்போது ஒரு பேஷண்ட்டு டாக்டர்ஸ் அண்ட் ரிலேஷன்ஷிப் இல்லாமல் ஒரு குடும்பம் மாதிரி இருக்கும். அதனால தான் அந்த டேக்லைனை வந்து நான் போட்டேன்.
வீட்டில் அப்பா அம்மாவுக்குனா ஏதாவது இருந்தால் நம்ம சும்மா விடுவோமா மேடம்? கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு எப்படியாவது சரியாக்கணும்னு சொல்லுவோம் இல்லையா, அதே மாதிரி தான் எங்களுக்கு அவங்கள வந்து சரியாக்கணுன்ற ஒரே மோட்டோவில் கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் கொடுத்து சரியாக்கும். அதுதான் எங்களோட டேக்லைன்.
சார், இப்போ இந்த ட்ரீட்மெண்ட், இப்போ மசாஜஸ் இதெல்லாம் வந்து யார் பண்ணுவாங்க? காஸ்ட் எப்படி? ரொம்ப காஸ்ட்லியாக இருக்குமா இந்த ட்ரீட்மெண்ட்ஸ்லாம்? பொதுவாக எப்படி அஃபோர்டபுளாக இருக்குமா? எல்லாராலையும் அஃபோர்ட் பண்ண முடியுமா?
நாங்கள் சொன்ன மாதிரி தான் மேடம், இது வந்து பேஷண்ட்டோ டாக்டரோ கிடையாது, இது வந்து ஃபேமிலி மாதிரி தான். அதனால் நாங்கள் வந்து எக்ஸ்பென்ஸுக்கு உங்களால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ கொடுங்க அப்படின்னு தான் நாங்கள் சொல்லுவோமே தவிர்த்து எங்களுக்கு இவ்வளோ ஆகுது இவ்வளோ கொடுத்தா நாங்கள் ட்ரீட்மெண்ட் பண்ணுவோம் அந்த மாதிரி என்றைக்குமே நாங்கள் சொன்னதில்லை. அதே மாதிரி அவங்க கம்மியாக காசு கொடுக்குறாங்க, இவங்க அதிகமாக காசு கொடுக்குறாங்க, அவங்களுக்கு நல்ல ட்ரீட்மெண்ட், இவங்களுக்கு அந்த ஒரே சேம் ட்ரீட்மெண்ட் எல்லாருக்குமே சேமாக தான் நடத்துவோம். எந்த விதமான சேஞ்சுக்கும் யாருக்குமே எந்த விதமான ஒரு பாகுபாடு இல்லாமல் கரெக்டான ட்ரீட்மெண்ட்டு தான் நடக்கும். பக்காவான ட்ரீட்மெண்ட்டு இவங்களுக்கும் சரியாகும் அவங்களுக்கும் சரியாகும். அந்த மாதிரி தான் நாங்கள் ட்ரீட்மெண்ட் எப்பயுமே பண்ணுவோம்.
இப்போ நான் என்னோட நெக் பெயின் அண்ட் பேக் பெயினுக்கு கைரோ ட்ரீட்மெண்ட் ட்ரை பண்ண போகிறேன். ட்ரீட்மெண்ட்டோட கிளிம்ஸ் உங்களுக்கு காமிக்கிறேன். அண்ட் ட்ரீட்மெண்ட் முடிஞ்ச உடனே எப்படி ஃபீல் பண்ணுறேன்னு உங்கள்கிட்ட சொல்கிறேன்.
மேடம் இப்போ வந்து உங்களுக்கு மசில்ஸ் வந்து ரிலாக்ஸ் பண்ணி விட போகிறேன்.
ஓகே
ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் கைரை பண்ணுவோம் எப்பயுமே வந்து.
ஓகே
ஏன்னா மசில்ஸ் ஸ்ட்ராங்காக இருந்தால் போன் வந்து உடையும்.
ஓகே
அதனால் வந்து நாங்கள் மசில்ஸ் வந்து நல்லா ப்ரெஸ் பண்ணி விடுவோம். ஸோ கொஞ்சம் ஒரு பெயின் இருக்கும், ஓகேங்களா?
ம் ஓகே
அங்கே வந்து பிளட் சர்க்குலேஷன் இன்க்ரீஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பண்ணுவோம், ஓகேங்களா?
ஓகே கரெக்டாக கொடுத்துருங்க.
ஓகேங்க,
ஆமாம்.
ரிலாக்ஸாக இருங்க, ஓகேங்களா?
ம்
இதான் மேடம் ரிலாக்ஸேஷன் பண்ணுறது, மசில்ஸை வந்து லூஸ்னிங் பண்ணுறது.
ஓகே.
இது வந்து சர்வைக்கல் போன் சொல்லுவாங்க மேடம். இங்கே இங்கே ஸ்டார்ட் ஆகும், இங்கே ஸ்டார்ட் ஆகி இது வரைக்கும் வந்து உங்களுக்கு சர்வைக்கல் போன் இருக்கும்.
ம்
ஸோ அதுதான் வந்து உங்களுக்கு நெக்குக்கான போன்.
ம்
லூஸ் ஆகும். இதுதான் வர்ம பாயிண்ட் மேடம். உங்களுக்கு வலி இருக்குங்களா?
ம்
அதுதான் ஃப்ரீயாக இருங்க. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டு வந்து எக்ஸ்டென்ஷன் பண்ணுறேன்.
ஓகே.
இப்படி பண்ணும்போது ஒரு ஒரு உங்களுக்கு ஜா எப்படி இருக்கும், ஸோ அதோட ஸ்பேஸ் இன்க்ரீஸ் ஆகும்.
ம்.
ஸோ உங்களுக்கு வந்து அப்போது நெக் வந்து இன்னும் ஃப்ரீயாக இருக்கும்.
ரைட்.
ஓகேங்களா?
ம்.
ஸோ இது எல்லாமே வந்து போன்ஸை லூஸ் பண்ணியிருக்கோம்.
ம்.
ஸோ இப்போ தான் மெயினாக பண்ண போகிறோம். ஓகேங்களா? ரிலாக்ஸாக இருங்க,
ம். அம்மாடியோ. ஆ.
ரிலாக்ஸாக.
ம்.
இப்போ பண்ணது வந்து C one C two C three. So இது மேலே இருக்க இங்கேருந்து இது வரைக்கும் பண்ணியிருக்கேன்.
ம். ம்.
ஸோ இங்கே கீழே வந்து C two to C seven இருக்குது.
ம்.
ஸோ அதுக்கு வந்து உங்களுக்கு கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணி ரொட்டேட் பண்ணி உடைக்கணும்.
ம். ம். ஓகே ஓகே.
ஓகேங்களா?
அப்பா.
ரிலாக்ஸாக இருங்க.
ம். அம்மாடியோ. வாவ்.
ஃப்ரீயாக இருக்குங்களா?
ம்.
சரி, ரிலாக்ஸாக இருங்க. உங்களுக்கு ஷோல்டர் வந்து ரொம்ப இதுவாக இருக்குது, டைட்டாக இல்லை, ரொம்ப லூஸாக இருக்குது.
ஓகே. ம். ஓ,
ஸோ கொஞ்சம் ஷோல்டருக்கு தேவையான எக்ஸசைஸ் பண்ணி கொஞ்சம் சரி பண்ணிங்கன்னா தான், இல்லைன்னா வந்து ஷோல்டர் வந்து
எக்ஸசைஸ் பண்ணணும். ஓகே. ஆ. நிஜமாவே செம்ம ரிலீஃப்ங்க. ஃபஸ்ட்டு பண்ணும்போது அப்படியே பயங்கரமாக கண்ணா பின்னான்னு டபால் டபால்னு இருந்தது. ஆனால் இப்போ வந்து சீரியஸாகவே சூப்பர் ரிலீஃப். எனக்கு இந்த பெயின் வந்து ஒரு லாஸ்ட் டூ மந்த்ஸாகவே இருக்குது. கண்டினியூஸாக இந்த இடத்துல, இந்த பேக்கில் இந்த இடத்துல பெயின் வந்து பெயின் இருந்துகிட்டே இருக்குது. நிஜமாவே ஒரு சூப்பர் ரிலீஃப். முடிஞ்சிருச்சா இது? அவ்வளோதானா? இன்னும் பண்ண மாட்டீங்களா?
Actually oh okay okay actually இந்த நெக்கு அண்ட் இந்த ஹேண்ட்ஸ் இப்போ கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. பேக் வந்து இன்னும் பண்ணல. ஸோ பேக் பண்ண போகிறேன். I'm really excited and thrilled. அது முடிஞ்சதுக்கப்புறம் அதை எப்படி
உங்களுக்கு பெயின் இருக்கா மேடம்? ரிலாக்ஸாக இருங்க.
அம்மாடா.
அடிபட்டதுனால இப்போ பாருங்க, கால் கரெக்டாக கால் லூஸாக இருக்கும். நடக்குங்க. இப்போ ஹிப்பில் பெயின் இருக்கா? இல்லை.
ஸோ என்னோட ட்ரீட்மெண்ட் முடிஞ்சிருச்சு. நிஜமாவே சூப்பராக இருக்குது. பயங்கர ரிலீஃப் ஃபீல் ஆகுது. அது ஹைலைட் என்னன்னா, டாக்டர் வந்து இப்படி இந்த இடத்துல இப்படி இன்வெஸ்டிகேட் பண்ணும்போது எக்ஸாக்டாக வந்து எந்த பாயிண்ட்ல பெயின் இருக்கு அப்படின்னு கரெக்டாக சொல்றாரு. எக்ஸாக்டாக பின் பாயிண்ட் பண்ணி. ஸோ அப்போவே ஒரு கான்ஃபிடன்ஸ் வருது, சரி கரெக்டாக பண்ணுவாங்க அப்படின்னு. அண்ட் அந்த அந்த வர்மா பாயிண்ட்ஸ் அவர் சொன்னார், இந்த மாதிரி இதெல்லாம் வர்மா பாயிண்ட்ஸ். அந்த இடத்துல அந்த சொடக்கு எடுக்கும்போது ஒரு மாதிரி பயமா இருந்தது ஆக்சுவலி, என்னடா அப்படின்னு சொல்லிட்டு. But that is where I think his experience comes in. பர்ஃபெக்டாக பண்ணாரு, ரொம்ப சூப்பராக இருந்தது. This is really amazing. ரொம்ப நாளாக உங்களுக்கு பேக் பெயின், நெக் பெயின், லெக்ல வலி, இல்லை ஹிப் பெயின் அப்படி இருந்ததுன்னா கண்டிப்பாக வந்து இந்த ட்ரீட்மெண்ட் ட்ரை பண்ணுங்க. My thumbs up.